இஹ்ஃபஸ் فعل أمر مبني على السكون فاعل مستتر تقديره أنت سورة مفعول به وهو مضاف التيني مضاف إليه. Memorize what? سورة هذا مفعول به وهو مضاف التيني مضاف. خذ دفترك هذا. خذ دفترك هذا. இந்த எக்ஸ்பிரஷன் பாருங்க. خذ from the verb أخذ. நல்லா கவனிக்கணும் இதை. இந்த verb أخذ أخذ يأخذ أخذ يأخذنا to take. أخذنا he took. يأخذنا he takes. He is taking. He will take. Tamil form உங்களுக்கு from the second person. அப்போ தாகுது. இதுல நம்ம என்ன செய்யணும்? இப்ப தாகுதுல அந்த தான் நம்ம இப்போ செகண்ட் பர்சன் எடுத்துட்டோம். எடுத்துட்டு அங்கே தாவை கட் பண்ணுறோம். லாஸ்ட் லெட்டருக்கு உள்ள சுக்குன் தரோம். இப்போ என்ன செய்யணும்? பொதுவாக நம்ம ஒரு அலிஃப் ஆட் பண்ணுவோம். அந்த அலிஃபு தம்மா தரும். இந்த அது அகதக்கு அக்கலவுக்கும் இந்த ஃபார் அடிக்கையும் சேர்த்து எடுத்துடணும். குஸ். Okay, as it is given in the Fasab's note. Khuz. Khuz not take. அன்னைக்கு குர்ஆன் நம்ம பார்த்தோம், குதில் கிதாப பி குவத்தின் யா யஹ்யா. யஹ்யா நபி பார்த்து ரசூல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொன்னா, குதில் கிதாப பி குவத்தின், hold this book with firm. இப்போ குத், குத்னா அப்ப என்னது? டேக். இப்போ குத், take what? Daftara maf'ulun bihi wa mudaf ka mudaf bihi. Hada, take your note சொல்லிட்டு this அப்படி சொல்லுவாங்க. இந்த ஹாதா பின்னாடி போடுறது அரபியில் ஒரு வழக்கம். குத் தஃப்தர்க ஹாதானா இந்த புத்தகத்தை உன்னோட இந்த நோட்டை எடுத்துக்க. அப்ப எப்படி சொன்னா குத் தஃப்தர்க ஹாதா அப்படின்னு சொல்லணும். இந்த தஃப்தரை வந்து மஃபூலுன் பிஹி வஹுவ முதாஃப் கா முதாஃப் இலைஹி ஹாதா வந்து so emphasis is given here, emphasis this is badal. குத் ஹாதான்னு சொல்லுவோம். ஹாதா எடுத்து குத் தஃப்தரக, ரைட். ஸோ இந்த மாதிரி ஒரு மெத்தடாலஜி, ஐ மீன் யூசேஜ் அரபு கிட்ட மத்தியில் இருக்கு. வக்துப் ஃபீஹி, இந்த நாங்கள் உங்களோட எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வக்துப் ஃபீஹி சூரத்தில் அலகி, அலக், write in it chapter of Alaq. வக்துப் again படிக்கும்போது எப்படி படிக்கணும்? இப்போ வக்துப்னு படிக்கணும். அதை நம்ம வந்து இங்கே பார்த்தோம்.
என்ன பார்த்தோம்? உங்களுக்கு வந்து முன்னாடி ஏதாவது ஒரு லெட்டர் வந்தால் கூட பாருங்க, இக்ரா வக்துப். அப்போ வக்துப் தான் படிக்கணும், வா உக்துப் படிக்கக்கூடாது. அதனால இந்த அலிஃப் மேலே நான் அம்சா போடக்கூடாது, போட்டால் அது மேண்டட்ரி அம்சா மாறிடும். ஓகே, வக்துப் الأمر مبني على السكون فاعل مستتر تقديره أنت فيه جار مجرور صورة مفعول به وهو مضاف الألكي مضاف. يا أبا بكر أبو بكر أبا بكر إنك نعسان إنك نعسان you are sleepy. இப்போ பாடம் இருக்கும்போது சில பேருக்கு தூக்கமாக வரும்ல, அதான் அது கரெக்டாக அபூபக்கர் பேர், நம்ம கிளாஸ் அபூபக்கர். யா அபா பக்ரின் இன்னக நஅசான், suddenly you are sleepy. இன்ன ஹர்ஃப் தௌக்கீத் நஸப் கா இஸ்மு இன்ன மன்சூபுன் நஅசானு கபரு இன்ன மர்ஃபூன். இஸ்ஹப் இலல் ஹம்மாமி, go to the washroom. வக்ஸில் வஜஹக and wash your face, right? இஸ்ஹபு இங்க இருக்கு, அந்த தமாவை கட் பண்ணிட்டு அங்க சுக்குன் போட்டுக்கோங்க. This type error. இஸ்ஹப் ஃபேல் அம்ர் மப்னி அலா சுக்கூன் ஃபாயில் முஸ்தக்திரு அந்த யார் குறிக்குது? அபூபக்கர் குறிக்குது. இல்ல ஹம்மாமி ஜார் மஜ்ரூர். வக்ஸில் ஸஹப இஸ்ஹப்ல வந்து இஸ்ஹப், கஸல யக்ஸில் வந்து யக்ஸில் and wash, right? வக்ஸில் wash. فعل أمر مبني على سكون فاعل مستتر تقديره أنت واغسل and wash what? வஜ்ஹ. பாருங்க, இஸ்ஹபுக்கு வந்து மஃபூல் பிஹி தேவைப்படாது, ஏன்னா அது இன்ட்ரான்சிட்டிவ் வெர்ப். அதனால இங்க பாருங்க எதுவுமே வரல. இஸ்ஹப் இலல் ஹம்மாமி, go to the rest room. But வக்ஸில் wash what? Your face. அதுக்கு மஃபூல் பிஹி தேவைப்படுது. அப்போ it takes ஃபதா. வஜ்ஹ மஃபூல் பிஹி வஹுவ முதாஃப் கா முதாஃப். இஃப்தஹின் நவாஃபிஸ, open the windows. பாருங்க இங்க கூட என்ன வந்துச்சிங்க? இஃப்தஹ் தான் ஆக்சுவலி. ஏன் கஸ்ரா இருக்கு? Because இஃப்தாக்கு அப்புறம் இங்க லாம்லையும் சுக்குன் meeting of two sukuns that should not be occurred. If it is so, you give here kasra. இஃப்தஹின் நவாஃபித, அதான் இங்க இருந்தது உங்களுக்கு. இஃப்தஹில் பாப சுக்குன், இங்கேயும் சுக்குன். So drop it, give kasra. இதெல்லாம் வந்து சிஸ்டம், தஜ்வீத் முறைப்படியில் இதுவும் ஒரு சிஸ்டம், எழுதுகிற சிஸ்டம் எப்படி. இஃப்தஹின் நவாஃபித. இப்போ அரபிக்கு முன்ன பின்ன தெரிஞ்சவங்க, சரியா தெரிஞ்சவங்க என்ன செய்வாங்க, என்ன கஸ்ரா வந்திருக்குன்னு யோசிப்பாங்க. சுக்குன்ல இருக்கணும், ஏதோ டைப் எரர் வந்துச்சோ அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆக்சுவலி என்னது? Meeting of two sukuns, iltaqa sakinain, so sukun is dropped and kasra is given. இஃப்தஹ் அப்போ தனியாக சொல்லும்போது இஃப்தஹ் தான் சொல்லணும், இஃப்தஹி சொல்லக்கூடாது. இஃப்தஹ் ஃபேல் அம்ர் மப்னி அலா சுக்குன் ஃபாயில் முஸ்தத்திர் தக்தீரு அந்த நவாஃபீஸ மஃபூல் பிஹி.
யா அப்துல்லாஹி, யா ஹர்ஃபுன் நிதா அப்த அல் முனாதா வஹுவ முதாஃப் அல்லாஹி முதாஃப். O Abdullah, open the windows. ஃபைன்னல் குர்ஃபத முஸ்லிமத்துன் வல் ஜவ்வ ஹாருன். ஃபாஸா பாருங்க, திருப்பி நம்மளுக்கு வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் மூலமா இன்ன ஞாபகப்படுத்துறாங்க. இன்ன ஃப இன்ன சொன்னா because meaning, because meaning வந்துடும். ஃப இன்ன இது கீழே பாருங்க. ஃப இன்னல் குர்ஃபத முஸ்லிமத்துன். Here ஃப இன்ன means because. Here are some more example கொடுத்துருக்காங்க இல்லையா? குல் ஹாதா ஃப இன்னக ஜவான், eat this as you are because you are hungry. உதுகுல் ஃப இன்ன தர்ஸ கத் பதா, come to get in the classroom, get in, come in, because the class has already started. اغسل قميص فإنه وسيخ, wash the shirt. For it means because, for but for சொல்றோம் இல்லையா? அதில் மீனிங் என்ன அர்த்தம்னா because it is dirty. So فإن الغرفة مظلمة, meaning wise okay, but level of analysis பாருங்க, it remains same. Same என்ன same? என்ன ஹர்ஃபு தௌக்கீத் வ நஸப். அப்போ என்ன வரணும்? அல் குர்ஃபத இஸ்மு என்ன மன்சூபுன் வந்துச்சா? முஸ்லிமத்துன் கபரு என்ன மர்ஃபூன். The வந்துச்சு. Because the room is dark. Open the window, Abdullah, because the room is dark. Room ரொம்ப டார்க்கா இருக்கு, இருட்டா இருக்கு. வல் ஜவ்வ ஹாருன், the climate is hot. சொல்லுவோம்ல, ரூமை திறந்து விடுங்க ரொம்ப சூடா இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? என்ன சூடா இருக்கு? ஜவ், the climate. வல் ஜவ்வ ஏன் இங்கே ஃபதா இருக்கு? Why it is மன்சூப் here? Because இஸ்மு இன்ன மன்சூபுன். இன்ன அல் குர்ஃபத முஸ்லிமத்துன் அப்படியே கட் பண்ணிடுங்க. அப்போ அல் ஜவ்வ என்னது? இஸ்மு இன்ன மன்சூபுன், ஹாருன் ஹபரு என்ன மர்ஃபூன். The beautiful lesson of Dr. Fasal. ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க. Okay, let us do a couple of exercises and then inshallah we close today's session. أجيب عن الأسئلة الآتية. Answer the following questions. ما اسم الطالب الجديد؟ What is the name of the new student? As per the lesson, اسم الطالب الجديد Humayun. Humayun. أين كانت الأقرب؟ أين كانت الأقرب؟ Where was the scorpion? Scorpion. தேள் எங்கே இருந்தது? கானத்து. ஏன் கானத்து? அல் அக்ரபு வந்து முஅன்னஸ், ஃபெமினின். ஸோ கானத். Where it was, where the scorpion was, எங்க இருந்துச்சு? கானத் அல் அக்ரபு தஹ்த மக்தபி ஹிஷாமின். The scorpion was under the table of Hisham. இப்போ ஐன் எடுத்துடணும். எடுத்துட்டு கான நீங்க எழுதணும், அரபி எழுதணும். கானத் அல் அக்ரபு. சரி, இன்னொன்று முக்கியமானது, இப்போ கானத் தெரிஞ்சா இங்கே அல் அக்ரபு இருக்கா? அப்போ என்ன படிக்கணும்? கானத்தில் அக்ரபு. ஸோ கான ஃபெயிலு, தா is தாவு தானிஸ், அல் அக்ரபு is the foil. I மீன் இஸ்மு கான. கானக்கு என்ன இருக்கும்? இஸ்மு கான, கபரு கான. இது இஸ்மு கான, கபரு கான தஹத்த ஜர்ஃப், that is கபரு கான. மக்தபி முதாஃபிலேஹி, ஹிஷாமின் வஹுவ முதாஃப், ஹிஷாமின் முதாஃப் இலைஹி. மனில்லதி கத்தலஹா. இது பாருங்க, இந்த எக்ஸ்பிரஷன் ரொம்ப முக்கியம். மன் அல்லதி, இங்கே கூட அதே தான் சேம். மனில்லதி ஆச்சு. ஏன்? இங்கே நூல சுக்கூனு, இங்கே ஸ்டார்ட் பண்ணுறது இங்கே என்ன ஆச்சு உங்களுக்கு? இல்லதி. ஸோ மீட்டிங் ஆஃப் டூ சுக்கூன்ஸ். அப்போ மனில்லதி மாறிடும். மண் அல்லதி கிடையாது, ஏன்னா அந்த this Alif is ஹம்சத்து வசல். ஸோ மனில்லதி, who is the one, யார் அவர்? கத்தலஹா, who is the one who killed it, correct? யார் அதை கொன்னுட்டாங்க? As per the lesson ஷூவை வச்சு ஹிஷாம் தான். உக்துலுவா பி ஹெசாய் கே ஹிஷாம் தான். ஹிஷாம் தான் அதை வந்து என்ன செஞ்சாரு? கொன்னுட்டாரு. அவர் அப்போ என்ன சொல்லணும்? நீங்கள் ரெண்டு விதமாக எழுதலாம். ஒன்று ஹிஷாமுன் அல்லது கத்தலா, இப்படியும் எழுதலாம். Hisham is a one who killed it, அல்லது கத்தலஹா ஹிஷாமுன். கத்தல ஃபேல், ஹிஷாம் ஃபாயில், ஹா வந்து மஃபூலுன் பிஹி. Hisham killed it. So இங்கே மண் எடுத்து வெறும் ஹிஷாம் போட்டாவே மாஷா அல்லாஹ் நல்ல expression. Hisham is the one who killed it. Clear? Next, பிமா கத்தலஹா, with what he killed it. எதை வச்சு அவர் அதை கொன்னுட்டார்? கத்தலஹா பி இதா இ ஹீன்னு சொல்லணும். அங்க சார் என்ன சொன்னாங்க? பி ஹிதா இக்கன்னு சொன்னார். வித் your ஷூன்னு சொன்னார். இப்போ நம்ம எப்படி சொல்லணும்? வித் his ஷூன்னு சொல்லணும். He killed it with his shoes, with his shoes. அப்போ பி ஹப்ஜர் இதா இஸ்ம் மஜ்ரூர் வஹுவ முதாஃப் ஹுவ முதாஃப். இதாய்க்கு வந்து லெசன்ல இருக்கு, பட் நம்ம அதை இங்கே யூஸ் பண்ணக்கூடாது. பி ஹிதாஹி, with his shoes. He killed it with his shoes.
ஒரு 5. ஐய சூரத்தின் ஹஃபீத அலியுன், which Surah Ali memorised? ஏதோ அவர் தான் வந்து சொன்னார், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கு நான் படிச்சிட்டோம் உஸ்தாத், வேற என்ன படிக்கணும்னு கேட்டார் இல்லையா? அப்போது அலக் சொல்ற அலக் அவர் படித்து முடிச்சிட்டார். அப்போது அதை மெமரைஸ் பண்ணிட்டார். இப்போ இங்கே எழுதும்போது என்ன எழுதணும்? ஹஃபீஸ அலியுன் எழுதணும். ஹஃபீஸ அலியுன் ஃபேலு ஃபாயில், சூரத்த மஃபுல் பி, அல் அலகை முதாஃப். ரைட். ஸோ ஹஃபீஸ ஃபேல், அலியுன் ஃபாயில், சூரத்த மஃபுல் பிஹி, அல் அலக்கி முதாஃப். அலி மெமரைஸ் சூரா அலக். லாஸ்ட்டு கிளாஸ் நம்ம வந்து நம்பர் ஃபோர்த்து மட்டும் முடித்தோம். ஏன்னா அம்ருஃபா முடிச்சுட்டு இதை மட்டும் முடிச்சிட்டோம் இல்லையா? இப்போ நாளைக்கு நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் கிளாஸில் இதை தவிர்த்துட்டு மற்ற எல்லாத்தையும் நம்ம படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். கிளியர்? அதாவது இப்போ நம்ம படித்தது வெறும் ஒன்றே ஒன்று, இந்த கொஷின் ஆன்சர். ஏன்னா அது கொஷின் இப்போ தான் ஆன்சர் லெசன் படிச்சுட்டு வந்தோம். அப்படி அதனால தான் நம்ம இப்போ என்ன செய்ய முடியும், ஈஸியாக சொல்ல முடியும். இல்லாட்டி திருப்பி ஒன்று ஒன்றா ரெஃபர் பண்ணிட்டு வரணும், மேலே என்ன சொல்லியிருக்காங்க பார்த்து பார்த்து. அப்புறம் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம வந்து செகண்ட், தேர்ட், ஃபோர்த்து முடிச்சாச்சு. Fifth, sixth, seventh, eighth. Of course செகண்டும் ஒன்றும் கிடையாது ஆக்சுவலி, அதை நான் இப்போ முடிச்சிடுறேன். மூணாவது வந்து இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு படிக்கணும். செகண்ட் என்ன இருக்குது? சஹீஹ் மாயிலி, கரெக்ட் what follows. கால் முதரிசு லி அலியின், இது பேஸ்ட் ஆன் the lesson. உக்துல் அக்ரப, teacher said to Ali kill the scorpion. அலி கிட்டே சொன்னார்? இல்லை, லி ஹிஷாமின் தான் சொன்னார். ஸோ கால் முதரிசு லி ஹிஷாமின் தான் correct answer. So the given statement is wrong. Though grammatically it is correct, but the statement is not based on the lesson. கால் முதரிசு லி ஹிஷாமின் இஃப்தஹ் நவாஃபிஸ, ஓப்பன் the door விண்டோஸ்னு யாரை பார்த்து சொன்னாங்கன்னா ஹிஷாமை பார்த்து சொன்னாங்க? இல்லை, யாரை பார்த்து சொன்னாங்க? ஏ அப்துல்லா. அப்போ கால் முதரிசு லி அப்துல்லாஹி தான் கரெக்ட். அப்போ இந்த given statement is also wrong. கால் முதரிசு லி ஹுமாயூன இதவில் ஹம்மாமி வக்சில் விதைக்க. இல்லை, ஹுமாயூனை பார்த்து சொல்லல, அபுபக்கர் தான். He was sleeping. So கால் முதரிசு லி அபி பக்ரின், இங்கே போட்டுருக்கான் பாருங்க. அபு பக்கரை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? லீ அபி பக்கர். நம்ம ஹிந்தும் கொடுத்துருக்காங்க கீழே. ஸோ கால் முதல் லீ அபி பக்கரின் இத்ஹப் இலல் ஹம்மாம் வக்ஸில் எதைக்க சொல்ல, வக்ஸில் வஜ்ஹக்க சொன்னாங்க. வாஷ் your face சொன்னாங்க, வாஷ் your ஹேண்டுன்னு இருக்கு. ஸோ வாக்ஸில் வஜிஹக்க அதான் ரைட் ஆன்சர். இங்கே லீ ஹுமா எழுதும், லீ அபி பக்ரின்னு எழுதும். அபு பக்ரின்னு எழுதக்கூடாது. ஏன்? ஹப்ஜர் வந்துருச்சு, அப்போ அபி இஸ்ம் மஜ்ரூர். நம்பர் 4, காதல் முதலிசுல் அலியின். The teacher said to Ali, احفظ சூரத் நபை. இல்லை, என்ன சொல்றது, தீனை படிக்க சொல்றாங்க இல்லையா? அவர் வந்து சூரா அலக்க முடிச்சிட்டாங்க. அப்போ அடுத்தது சூரத்து தீன், அதை மனப்பாடம் பண்ணிட்டாங்க. ஸோ கால் முதல் சொல்லி Ali, that is correct, but இஹ்ஃபஸ் also correct, Surat also is correct. Instead of Nabi we should mention the Attini, Surata Attini. Memorize Surah Teen. Alhamdulillah, we have completed the partial portion of this lesson. So we stop here. Tomorrow we continue the same lesson and inshallah we'll finish the lesson inshallah. Jazakumullah khairan. Barakallahu feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.